கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்கள் கடல் கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்கள் ஜனனகால தசாபுத்தி அடிப்படையில் இருக்கும் பட்சத்தில் இந்த வாரம் உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை பார்க்க போகிறீர்கள். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படும் இந்த ராசி அன்பர்கள், அதாவது ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், இது போன்ற அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பான ஒரு வாரம். தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி ரிகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ரெமுனரேஷனும் கண்டிப்பாக கிடைக்கும். மூணாம் இடத்துல கேது இருந்தால் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஆனால் லேட்டாக நடக்கும். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் ஆகாது. ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் ஜெயிக்க முடியலனாலும் அடுத்த அட்டம்ப்டில் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அதாவது 11th ஹவரில் ஜெயிப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போலத்தான் இந்த கேது பகவான் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்க கொடுத்து வைக்கணும். விபரீத ராஜயோகத்தை தருவார். நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பார்வையில் இருக்கிறது. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். முதல்ல அது சுக்கிரனுடைய வீடு. அப்போ சுக்கிரனுடைய வீடுன்னா கலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அழகு நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் வைத்திருப்பவர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், ஃபைனான்ஸ் நிறுவனம், நிதி நிறுவனம், மற்றபடி இன்சூரன்ஸு, வங்கிகள் போன்றவற்றில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல அற்புதமாக சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். உங்கள் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ரொம்ப சுகவாசியாக இருப்பீர்கள். என்னங்க அஷ்டமத்து சனி நடக்குது, எங்களுக்கு போய் நாங்கள் சுகவாசியாக இருப்போம்னு சொல்கிறீங்களே அப்படின்னா கண்டிப்பாக அதான். ஏன்னா நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், கல்விஸ்தானம். கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. அஞ்சாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம். குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள்.
தொட்டதெல்லாம் தொடங்கும் வெற்றி ஸ்தானம். ஏதாவது இன்டர்வியூவில் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க, இல்லை ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. அதாவது ஸ்லோ ப்ராசஸாக இருக்கும், ஆனால் ஃபைனல் இது பார்த்திங்கன்னா ரொம்ப வெற்றிகரமாக பெரிய சாதனை படைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்களை பொறுத்தவரை 2ஆம் இடத்த அதிபதி 7ல் அமர்ந்திருக்கிறார். ஆதலால் சூரியன் புதன் சேர்க்கை கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம், நிபுணத்துவ யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், மற்றபடி professors, university, deemed university, school இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த வாரம் மிக மிக உன்னதமான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது. 8ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் ஆட்சி பீடம், மூல திரிகோண வீடு, இரும்பு சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு அற்புதமான வேலைவாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும ஒழிய வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது இந்த டூரிஸ்ட்டு பிளேஸில் வந்து இந்த லாட்ஜி இது மாதிரி கட்டி அதை ரெண்ட்டுக்கு இது பண்ணுறவங்க, அதில் வந்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்கிறவங்க, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், நடைபாதை வியாபாரிகளாக கூட இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது 10ஆம் இடத்துல குரு இருந்தால் பதவி பறி போகும்னு சொல்லுவாங்க. அது என்ன வார வாரமாக பறி போக போகுது? போன வாரம் போச்சுன்னா இந்த வாரம் எப்படி போகும்? இதுக்கு ஒரு வாசல் மூடினா ஒரு வாசல் திறந்து தானே ஆகணும். டெஃபினட்டாக வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். நல்ல அது வந்து உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வேலை மாற்றம் என்பது ஒரு அற்புதமான ஒரு மாற்றமாக அமையும். ஒரு சிலருக்கு தொழில் மாற்றம் ஏற்படலாம், தொழிலில் இடமாற்றங்கள் கூட ஏற்படலாம். அதனால் ஒரு சாதகமான ஒரு பலனே கிடைக்கும் ஒழிய பாதகமான பலன் என்று சொல்வதற்கு நிச்சயமாக இல்லை. 11ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பதால் இது வந்து ரொம்ப ரொம்ப அமக்கலமான ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க இவங்களுக்கெல்லாம் போட்டி பந்தயங்கள்னு, அதாவது போட்டி பொறாமைகள்னு இருக்கும்.
நீயா நானான்ற அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் இதுவாக ரேட்டிங்கில் இருந்தாலும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல போட்டி வந்து ஆரோக்கியமான ஒரு போட்டியாக அமர்ந்து வந்து உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை பெற செய்துவிடும் அப்படின்னு சொல்கிறோம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்கள் கடல் கடந்து வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு உத்தியோகத்துக்காக இருக்கலாம், உயர்கல்விக்காக இருக்கலாம், அல்லது சொந்த தொழிலுக்காக இருக்கலாம். இல்லை எதையும் தாண்டி நான் இதுக்கெல்லாம் போகலைங்க, சும்மா ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் அதுக்காகவும் நீங்கள் போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். ஏன்னா முருகன் வந்து உங்களுக்கு அதை செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, உயர்கல்வி போன்ற துறையில் பணிபுரியும் அன்பர்கள் ரொம்ப அமக்கலமாக இருப்பீங்க. நல்ல பேர் எடுக்கக்கூடிய காலகட்டம்.